இப்படி சொல்லிட்டா உடனடியாக நம்ம பாசிச பாஜக ஒரு பயம் வந்துடும். நம்ம எப்படா வந்து இந்தியாவில் ஆள்றது, எப்படி மக்களை ஏமாத்துறது அப்படின்னு. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒன்றிய பிரதமரும் ஒன்றிய அமைச்சரும் இருந்துகிட்டு ஒரே ஒரு எதிர்க்கட்சி தலைவரை மட்டும் வைத்துக் கொண்டு ஒரு தலைமை தேர்தல் ஆணையரை தேர்வு செய்கிறார் என்றால் அந்த இடத்துல ஜனநாயகம் அடிபட்டு போதா இல்லையா? ஆனா அந்த ஒன்றிய அரசு மாநில அரசு என்ன பண்ணுது? முதல்ல நாளைக்கே நீ ஓட்டு போடுவியான்னு பாரு, உன் பேர் இருக்கான்னு பாரு. திமுகவிற்கு யாரெல்லாம் அந்த வார்டுல வாக்காளர்கள் இருக்காங்களோ, யாரெல்லாம் வாக்கு அளிப்பார்கள் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவர்களுடைய அத்தனை பேர் படிவத்தையும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய கிளைக்கழக நிர்வாகிகளை வைத்துக் கொண்டு கவுன்சிலர்களை வச்சுக்கிட்டு அந்த படிவங்களை எல்லாத்தையும் வாங்கி அந்த திமுகவினுடைய ஓட்டை உறுதிப்படுத்தக்கூடிய வேலையில இந்த SIR பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய அண்ணன் முதலமைச்சர் MKStalim அவர்கள் போலவோ இல்ல சின்னவர் Udhayanithi ஸ்டாலின் அவர்கள் போலவோ மன்னர் பரம்பரையில வந்த குடும்பம் கிடையாது. நம்ம பணம் படைத்தவர்கள் கிடையாது, அதிகார பலம் படைத்தவர்கள் கிடையாது. நம்ம எல்லாருமே இந்த மக்களுக்கு ஒரு மாற்றம் தேவை. நாம வந்து இந்த மக்களுக்காக ஒரு மக்களாட்சியை கொடுக்கணும். தலைவர் பின்னாடி நின்ற சாதாரண குடும்பத்து மக்கள் ஒவ்வொரு வாக்காளரும் அந்த உரிமையை பெற்றே ஆக வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு தமிழக வெற்றி கழகம் செயல்பட வேண்டும். 2026 தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் ஆட்சி கட்டிலில் அமர்வதற்கும் தலைவர் Thalapathy அவர்கள் முதல்வராக அமர்வதற்கும் இந்த சின்ன பசங்க 2026 தேர்தலில் உங்கள் ஆட்சிக்கு முடிவு எழுதி எங்கள் தலைவரின் நல்லாட்சிக்கு துவக்கம் எழுதுவோம். SIR க்கு எதிரான இந்த மாபெரும் தமிழ்நாடு அளவு தழுவிய இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய கோவையின் பெண் சிங்கங்களுக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். உங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே எல்லா விளக்கத்தையும் கொடுத்துட்டாங்க. எல்லா ப்ரொசீஜர் என்ன பிரச்சனை இருக்குன்றது எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. அதுலயும் நண்பர் விக்னேஷ் அவர்கள் வந்து ஒண்ணு சொன்னாரு, எனக்கு பின்னாடி வர்ற அண்ணன் அருண்ராஜ் அவர்களும் ரமேஷ் அவர்களும் தெளிவாக விளக்குவாங்கன்னு எல்லாத்தையும் விளக்கிட்டு சொன்னாரு. இதுதான் கோயம்புத்தூர் குசும்புன்னு நினைக்கிறேன். இந்த போராட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்குரிய அண்ணன் அருண்ராஜ் எக்ஸ் IRS அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக வரவேற்று மாவட்ட செயலாளர்கள் அனைவரையும் இந்த போராட்டத்தை ஏற்படுத்தி களத்தில் நம்முடைய தோழர்களை கொண்டு வந்து நிறுத்தியதற்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஜனநாயக நாட்டில் ஒரு ஒன்றிய அரசு இருக்கு, ஒரு மாநில அரசு இருக்கு. இந்த அரசு எதற்காக அமைஞ்சிருக்கு அப்படின்னா ஜனநாயக முறைப்படி மக்களாட்சி நடத்துவதற்காக தான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு இங்கு ஒன்றியத்திலும் மாநிலத்திலும் நடந்துகிட்டு இருக்குது. ஆனா இந்த ரெண்டு அரசை ஆட்சி செய்யக்கூடிய கட்சிகளும் எப்படின்னா இந்த ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கணும்னு வேலை பார்த்துக்கிட்டு இருக்குது.
அது இந்த SIR அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் வச்சு நம்ம சொல்லல, நீங்க தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை பார்க்கணும். SIR பத்தி எல்லாம் சொன்னாங்க. அதற்கு முன்னாடியிலிருந்து இந்த அரசாங்கங்கள், இந்த கட்சிகள் எப்படி செயல்பட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது. ஒரு தேர்தல் அப்படின்றது ஜனநாயக திருவிழான்னு நம்ம சொல்றோம். எதற்காக ஜனநாயக திருவிழான்னு சொல்றோம்? மக்கள் தங்களை ஆளக்கூடிய பிரதிநிதிகள் யார் என்பதை வாக்குரிமையின் மூலம் தேர்வு செய்து தனக்கான ஒரு பிரதிநிதியை உருவாக்குவதுதான் ஜனநாயக தேர்தல். இந்தியாவிலேயே ஒரு மாபெரும் ஜனநாயக தேர்தல் நடத்தக்கூடிய, அந்த ஜனநாயகத்தின்படி நம்முடைய பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு முக்கிய பொறுப்புல நம்முடைய மக்கள் எல்லாருமே இருக்கணும். அப்ப இந்த ஜனநாயக தேர்தல், ஒரு தேர்தல் ஜனநாயக முறைப்படி நடக்குது அப்படின்னா அதற்கு முக்கியமான விஷயம் என்னன்னா சுதந்திரமாகவும் நேர்மையாகவும் நடக்கக்கூடிய ஒரு தேர்தல். அதுதான் வந்து ஜனநாயக முறைப்படி நடக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இருக்கும். So free and fair elections அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் Elections இங்க நடக்கணும் அப்படின்னா அதற்கு முதல்ல அடித்தளமாக இருக்கக்கூடிய அந்த தேர்தலை நடத்தக்கூடிய தலைமை தேர்தல் ஆணையர் அப்படிங்கிறவங்க மிக நேர்மையாக இந்த தேர்தலை நடத்தக்கூடியவர்களாக இருக்கணும். இதுதான் வந்து அடிப்படை. சமீபத்துல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு ஆர்டர் ஒன்று கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, இந்த தலைமை தேர்தல் ஆணையரை நியமிக்கக்கூடிய குழுவுல 3 நபர்கள் வந்து இடம்பெற்றிருக்கணும். அதுல ஒருவர் ஒன்றிய பிரதமர், மற்றொருவர் உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி, இன்னொருவர் எதிர்கட்சி தலைவர், ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர். இந்த 3 பேரும் ஒரு குழுவாக இருந்துதான் தலைமை தேர்தல் ஆணையர் நியமனத்துல வந்து முடிவெடுக்கணும். அந்த குழு தான் அதிகாரம் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் சொல்லுது. இப்படி சொல்லிட்டா உடனடியா நம்ம பாசிச பாஜக ஒரு பயம் வந்துடும், நம்ம எப்படிடா வந்து இந்தியாவில் ஆள்றது, எப்படி மக்களை ஏமாத்துறது அப்படின்னு. உடனடியா அவங்க ஒரு மசோதாவை கொண்டு வராங்க. என்ன மசோதா கொண்டு வராங்க? உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி வந்து இந்த குழுவிற்கு தேவையே கிடையாது. நாங்க என்ன பண்ண போறோம்? ஒன்றிய பிரதமர் இருப்பாரு, ஒரு ஒன்றிய அமைச்சர் இருப்பாரு, எதிர்கட்சி தலைவர் இருப்பாரு, நாங்க வந்து தலைமை தேர்தல் ஆணையரை செலக்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு ஒரு மசோதாவை தாக்கல் பண்ணி அதன் அடிப்படையில ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒன்றிய பிரதமரும் ஒன்றிய அமைச்சரும் இருந்துகிட்டு ஒரே ஒரு எதிர்கட்சி தலைவரை மட்டும் வைத்துக் கொண்டு ஒரு தலைமை தேர்தல் ஆணையரை தேர்வு செய்கிறார் என்றால் அந்த இடத்துல ஜனநாயகம் அடிபட்டு போதா இல்லையா? அப்ப ஜனநாயக முறைப்படி ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் தேர்ந்தெடுக்கப்படாம ஒரு சார்புள்ள பட்சத்துல தேர்ந்தெடுக்கும் பொழுது அங்கு எப்படி தேர்தல் நியாயமானதாக நடக்கும் என்று நம்முடைய தலைவர் அவர்கள் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவிலே அன்றைக்கே சொல்லிட்டாரு. அப்ப இந்த தேர்தல் நடத்தக்கூடிய, இந்த அடிநாதமா இருக்கக்கூடிய தேர்தல் நடத்தக்கூடிய இடத்துலயே ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்றத நம்ம முதல்லயே வந்து அட்ரஸ் பண்ணோம். அதற்கு பிறகாக வந்த எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியை மட்டும் தேர்ந்தெடுத்து அங்க இருக்கக்கூடிய வாக்காளர்கள் எல்லாரையுமே வந்து எல்லாத்தையும் எடுத்து அதை அனாலிசிஸ் பண்ணி அவங்க ஒரு திடுக்கிடும் தகவல்கள்லாம் வெளியிட்டாங்க.
நமக்கே பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஒரே நபருடைய போட்டோ 4 பூத்துல இருக்கு, ஒரே நபருக்கு 4 பூத்துல ஓட்டு இருக்கு, அட்ரஸ் இல்லாதவங்களுக்கு ஓட்டு இருக்கு, பேரு தப்பா இருக்கு, திடீர்னு பார்த்தா தானோஸ் போட்டோலாம் இருக்கு வாக்காளர் அட்டையில. எப்படிடா இதெல்லாம் அப்படின்னு பாக்குற அளவுக்கு இருந்துச்சு. ஒரே ஒரு சிறிய அறை இருக்கக்கூடிய இடத்துல ஒரு வீட்டுல 50 பேருக்கு மேல 40 பேருக்கு மேல ஓட்டுகள் ரிஜிஸ்டர் இருக்கு. பப்ளிக் இடத்துல வந்து ஓட்டுகள் ரிஜிஸ்டர் இருக்கு, அட்ரஸ் ரிஜிஸ்டர் இருக்கு. அப்ப இது போன்ற குளறுபடிகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டமன்ற தொகுதியில எடுத்து அதையெல்லாம் கேள்வியாக எழுப்பினார்கள். அதற்கு எந்த ஆதாரத்துடனும் இன்றைக்கு வரைக்கும் வந்து பதில் வந்ததா தெரியல. அப்ப இப்படி தொடர்ந்து இந்த ஜனநாயக தேர்தலை நடத்துவதில் மிகப்பெரிய குளறுபடிகள் நடந்து கொண்டிருக்கிறது என்று எல்லா எதிர்க்கட்சிகளும் சொல்லும் பொழுது அதையெல்லாம் கொஞ்சம் கூட இந்த தேர்தல் ஆணையமும் சரி ஒன்றிய அரசும் சரி காதுல வாங்கிக்கிற மாதிரியே தெரியல. இதையெல்லாம் புரிஞ்சு நம்ம பார்க்கணும். இந்த SIR க்கு முன்பாக என்னெல்லாம் நடந்திருக்குது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா தான் தெரியும் இந்த SIR நம்மளை எங்க கொண்டு போய் நிப்பாட்ட போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இங்க இருக்கக்கூடிய இவ்வளவு தோழர்கள் இங்க கூடி இருக்கீங்க, போராடி இருக்கீங்க, அத்தனை பேரும் இன்றைக்கு வாக்காளர்கள் எல்லாருமே வந்து ஓட்டர் ஐடியா ரெடியா கையில வச்சுக்கிட்டு 2026 தமிழக வெற்றி கழகத்தாருடைய வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிக்கிறீங்க. ஆனா அந்த ஒன்றிய அரசு மாநில அரசு என்ன பண்ணுது? முதல்ல நாளைக்கே நீ ஓட்டு போடுவியான்னு பாரு, உன் பேர் இருக்கான்னு பாரு, அதுக்கப்புறம் 2026க்கு வா அப்படின்ற ஒரு மனநிலையில இன்றைக்கு இந்த SIR நடந்துகிட்டு இருக்கு. 2004 அந்த பட்டியலில் வந்து உங்களுடைய பெயர் இல்லைனாலும் இல்லை அதற்கு பிறகாக பிறந்திருக்கக்கூடிய பர்த் ஏஜ் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு அவங்களுடைய பெற்றோர்களுடைய 2002 அந்த சமீபத்தில் அந்த இடத்துல நடந்த அந்த SIR இருக்கக்கூடிய லிஸ்ட்ல உங்களுடைய பேரண்ட்ஸ் உடைய விவரங்கள் என்னன்னு கேட்கறாங்க. இன்றைக்கு பேரண்ட்ஸுக்கே அந்த விவரம் தெரியாது. எப்படி அந்த குழந்தைக்கு தெரியும்? இந்த புதிய தலைமுறை வாக்காளர்களுக்கு எப்படி தெரியும்? சரி BLO கிட்ட கேட்கலாம் அப்படின்னா அவங்க கிட்டே அதற்கான டேட்டா எதுவுமே இல்லை. இதுல இன்னொரு ஆச்சரியமான விஷயம் எனக்கே நடந்தது. உடனே ஆதாரம் கேட்பாங்க, நானே சொல்றேன், எனக்கே நடந்துச்சு. ஒரு 2 நாட்கள் முன்னாடி தான் என் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல நம்ம கிளை கழகத்துல இருக்கக்கூடிய இந்த திமுக நிர்வாகிகள் ஒரு 4-5 பேர் கும்பலா ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போயிட்டு போயிட்டு வந்தாங்க. எனக்கு ஒரு சந்தேகம், இவங்க தேர்தல் காலத்துல மட்டும் தான் இப்படி போயிட்டு போயிட்டு பணத்தை கொடுத்துட்டு வருவாங்களே, இப்ப எதுக்குடா சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க? பொங்கல் தீபாவளி கூட வரல, எல்லாம் பரிசு பொருள் கொடுப்பாங்க, எதுவுமே இல்லையே, எதுக்கு இவங்க சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் விசாரிச்சு நம்ம தோழர்கள்கிட்ட கேட்கும்பொழுது BLO கிட்ட இருந்து திமுகவிற்கு யாரெல்லாம் அந்த வார்டுல வாக்காளர்கள் இருக்காங்களோ, யாரெல்லாம் வாக்கு அளிப்பார்கள் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவர்களுடைய அத்தனை பேர் படிவத்தையும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய கிளை கழக நிர்வாகிகளை வைத்துக் கொண்டு கவுன்சிலர்களை வச்சுக்கிட்டு அந்த படிவங்களை எல்லாத்தையும் வாங்கி அந்த திமுகவினுடைய ஓட்டை உறுதிப்படுத்தக்கூடிய வேலையில இந்த SIR பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப நான் உடனே நம்ம தோழர்கள்லாம் கூப்பிட்டு கேட்டேன், அப்ப என்னப்பா இது இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்குது, பக்கத்து வீட்டுல தான் இருக்கிறேன், எனக்கு ஃபார்ம் வரல, பக்கத்துல இருக்க திமுக காரங்கெல்லாம் ஃபார்ம் போயிருச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆனா நம்ம BLO எங்க இருக்காங்கன்னே முதல்ல தேடி கண்டுபிடிக்க முடியல, ஒரே ஆளு, கிட்டத்தட்ட வார்டு ஃபுல்லா சுத்தணும், எல்லா வீடுகளுக்கும் போகணும், இப்படி ஒரு சூழல் இருக்கு. நீங்க வேற அப்பப்ப வந்து எங்கேயாவது போராட்டத்துக்கு போறேன், ஆர்ப்பாட்டத்துக்கு போறேன், மீடியாவுக்கு போறேன், கிளம்பி போய் வீட்டை கூட்டிட்டு போயிருங்க, உங்க ஓட்டே இல்லைன்னு சொல்லிடுவாங்க, நீங்களே ஓட்டு போட முடியாதுன்னு அப்படின்ட்டான் நம்ம தம்பி.
அப்புறம் தான் நான் யோசிக்கிறேன், இதுல இப்படி ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா நம்ம சாதாரணமா எடுத்துக்க கூடாது. இன்றைக்கு இங்க இருக்கக்கூடிய தோழர்கள் எல்லாரும் வந்து நம்மளுடைய அண்ணன் முதலமைச்சர் MKStalim அவர்கள் போலவோ இல்ல சின்னவர் Udhayanithi ஸ்டாலின் அவர்கள் போலவோ மன்னர் பரம்பரையில வந்த குடும்பம் கிடையாது. நம்ம பணம் படைத்தவர்கள் கிடையாது, அதிகார பலம் படைத்தவர்கள் கிடையாது. நம்ம எல்லாருமே இந்த மக்களுக்கு ஒரு மாற்றம் தேவை. நாம வந்து இந்த மக்களுக்காக ஒரு மக்களாட்சியை கொடுக்கணும். தலைவர் பின்னாடி நின்ற சாதாரண குடும்பத்து மக்கள் அத்தனை பேரும் தினசரி வேலைக்கு போகக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவங்க. இன்னைக்கு பெரும்பாலான நம்ம இங்க இருக்கவங்களுடைய வீடுகள்லாம் பூட்டி தான் இருக்கும். ஏன்னா அத்தனை பேரும் வேலைக்கு போயிட்டு திரும்ப மாலைக்கு வந்து குடும்பத்தை பார்க்கணும், கட்சி பணிகளை பார்க்கணும், மக்கள் பணிகளை பார்க்கணும், இப்படிதான் சுற்றி சுழண்டு ஓடிக்கிட்டு இருக்கிறோம். அப்ப இந்த மாதிரியான நேரத்துல ஒரு பிஎல்ஓ ஏஜென்ட் ஒருத்தர் போட்டிருக்காங்க. ஏறத்தாழ வந்து 1000 ஓட்டுகளுக்கு ஒரு பிஎல்ஓ ஏஜென்ட் அப்படின்ட்டு போட்டு வச்சு அவங்க ஒவ்வொரு வீடா எத்தனை வீட்டுக்கு போக முடியும்னு யோசிச்சு பாருங்க. அவர்களை நம்ம குறை சொல்லி பலன் கிடையாது. அவங்க வந்து வெவ்வேறு அரசு பணிகள்ல இருக்கக்கூடியவங்களை அடிஷ்னலா இந்த பணிகள் பார்க்க வச்சிருக்காங்க. அதுவே அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேர்டனா இருக்கும், மிகப்பெரிய ஒரு சுமையா இருக்கும். அப்படி இருக்கும்பொழுது உங்க வீடு பூட்டி இருக்கு அப்படின்னா நீங்க எங்க போயிருக்கீங்க, உங்க ஃபார்மை எப்படியாவது ஒப்படைக்கணும், இல்ல பக்கத்து வீட்டுல கேட்கணும் அப்படின்ற மனநிலையெல்லாம் அவங்களுக்கு இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. என்ன பண்ணுவாங்க, வீடு பூட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்ம் எடுத்து ஓரம் வச்சிருவாங்க. அந்த ஃபார்மை பார்க்கக்கூடிய நம்மளோட உடன்பிறப்புகள்லாம் என்ன பண்ணுவோம், இது தவெக ஃபார்மை தூக்கி அப்படியே ஓரமா வச்சிருங்க, ஓட்டே தேவையில்லை அப்படின்றோம். இப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இங்க நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த குளறுபடிகளுக்கு எதிராக தான் இன்றைக்கு நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து நம்ம முன்னெடுத்திருக்கிறோம். இன்னொன்று, இந்த கால அவகாசம் அப்படின்றது வந்து ரொம்ப குறுகிய ஒரு கால அவகாசம். ஒரு மாதத்திற்குள்ளாக கிட்டத்தட்ட 6,40,00,000 வாக்காளர்களை வந்து இங்க இருக்கக்கூடிய பூத் லெவல் ஆபீசர்ஸ் வந்து எப்படி வந்து கம்ப்ளீட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய விஷயங்கள் இருக்குது. இதுல ஆன்லைன் மூலியமா பண்ண சொல்றாங்க. ஆன்லைன் மூலமா பண்ணா பாதி பேருக்கு ஓடிபி வர மாட்டேங்குதான், பாதி பேருக்கு இ சைன் போட முடியல. உங்களுடைய ஆதார் கார்டுலயும் ஓட்டர் ஐடிலையும் பெயர் ஒரே மாதிரி இருக்கணும், மொபைல் நம்பர் ரிஜிஸ்டர் ஆகிக்கணும், ஏகப்பட்ட கட்டாயம் இருக்கு. இன்றைக்கு ஒவ்வொரு குக்கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, குக்கிராமத்தில் வாழ்ந்திருக்கக்கூடிய போதிய கல்வி அறிவு இல்லாத, போதிய இந்த ஆன்லைன் பற்றிய அறிவு இல்லாதவர்கள் எப்படி ஆன்லைன் மூலியமா பண்ண முடியும்? தொழிலுக்கு போகிறவர்கள் வீட்டை பூட்டிட்டு போயிட்டாங்கன்னா அவங்க எப்படி அந்த ஃபார்ம்ஸை ஃபில்அப் பண்ணி கொடுப்பாங்க? ஒரு சிம்பிளான எக்ஸாம்பிள், நானும் ஒரு அம்மா கிட்ட விசாரிச்சேன். இந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கு, இதெல்லாம் கேட்கறாங்களே, நீங்க தினசரி வேலைக்கு போறீங்களே, எப்படி நீங்க இதெல்லாம் பண்ணுவீங்க, லீவு போட்டு பண்ணுவீங்களா, என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, அட போங்க தம்பி, இதுக்கு நான் ஓட்டே போடாம இருந்துருவேன் அப்படின்றது அந்த அம்மா. இல்ல, நம்ம யதார்த்தத்தை பேசுவோம். அப்ப இந்த அளவிற்கு வந்து மக்களை வந்து ஒரு மன உளைச்சல் ஆக்கக்கூடிய ஒரு வேலையில இன்றைக்கு இந்த தேர்தல் ஆணையம் செய்யக்கூடிய இந்த வேலை நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இதுல இருந்து இந்த மக்களுடைய வாக்குகளை காப்பாற்றக்கூடிய பணி அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழக தோழர்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கு. நீங்க எல்லாரும் என்ன பண்ணா, உங்களுடைய மாவட்ட செயலாளர்லாம் சொன்னது போல ஒவ்வொரு வீடா உங்களுடைய பூத்துல தேடி போங்க. ஒவ்வொரு வீடும் எந்த பேதமும் பார்க்காதீங்க, எந்த கட்சிக்காரர் இருக்கட்டும், யாருக்கு ஆதரவு தெரிவிக்கிறதாக இருக்கட்டும், எந்த பேதமும் பார்க்காத அவங்க அவங்க வாக்குரிமையை பெறுவதற்காக அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டாங்களா, அந்த ஃபார்ம் சரியாக சென்று அடைஞ்சிருச்சா, அவங்க அதை சரியா ஃபில்அப் பண்ணிருக்காங்களா அப்படின்றத கிராஸ் செக் பண்ணி அவர்களுடைய ஒவ்வொருவருடைய வாக்குரிமையையும் அந்த உரிமையை பெற்றுத்தரக்கூடிய பாலமாக தமிழக வெற்றி கழகத்தின் தோழர்கள் நிற்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம தலைவருடைய எண்ணம்.
அங்க இருக்கக்கூடியவர்கள்ல வந்து ஏறத்தாழ 50% மேலாக வந்து சாதாரண ஏழை பெருமக்கள், கூலி தொழிலாளிகள், அவர்கள் எல்லாருமே வந்து ஒடுக்கப்பட்ட இடத்துல இருந்து வந்தவங்க, சமூகத்தின் விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய வந்து சிறுபான்மையினர் பெருமக்கள் இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்டவர்கள் எல்லாருமே இன்றைக்கு வந்து கிட்டத்தட்ட 60 லட்சம் பேர் தன்னுடைய வாக்குரிமை இழந்திருக்கிறாங்க அப்படின்னா இது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. இது இந்த ஜனநாயகத்திற்கு விடுக்கப்பட்டுள்ள மிகப்பெரிய ஒரு மிரட்டல். இந்த ஜனநாயகத்தை கேள்விக்குறியாக்கி அதை கேலி கூத்தாக்கி ஒரே ஒரு கட்சி தொடர்ந்து ஒன்றியத்தில் ஆளணும்னு நினைக்கக்கூடிய பாசிச மனப்பாக்கு கொண்ட இந்த பாஜக செய்யக்கூடிய இந்த வேலையை நம்ம எதிர்த்து தான் ஆகணும். சும்மாவா சொன்னா நம்மளுடைய கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்லிட்டு. அப்ப இது போன்ற கொள்கைகளை முன்வைத்து எப்படியாவது நாடு முழுவதும் ஒரே கட்சி, ஒரே ஆட்சி, ஒரே மொழி, ஒரே தேர்தல், இப்படி எல்லாத்தையுமே அவர்கள் அனுபவிப்பதற்காக இப்படி ஒரு திட்டங்களை கொண்டு வந்து இந்த பாஜக ஜனநாயகத்தை கொலை செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல நம்முடைய மாவட்ட செயலாளர்களுடைய அறிவுரையை பெற்று நீங்கள் அனைவரும் தீர்க்கமாக தெளிவாக ஒரு வாக்குகள் கூட மிஸ் ஆகக்கூடாது. அது தமிழக வெற்றி கழக வாக்கா இருக்கட்டும், எந்த கட்சியோட வாக்கா இருக்கட்டும், ஆனா தமிழ்நாட்டில் எந்தவித வாக்கும் நீக்கப்படாமல் ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு வாக்காளரும் அந்த உரிமையை பெற்றே ஆக வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு தமிழக வெற்றி கழகம் செயல்பட வேண்டும். இதைத்தான் நம்முடைய தலைவர் விரும்புவார். நம்ம தலைவர் இதுல வந்து கட்சி பாகுபாடோ எந்த பாகுபாடோ பார்க்க மாட்டாரு. அது உங்க எல்லாருக்குமே தெரியும். இதெல்லாம் நீங்க செய்வீங்க அப்படின்ற நம்பிக்கை மிகப்பெரிய அளவுல எங்களுக்கு இருக்கிறது. அதை செய்யணுன்றா இவ்வளவு பேர் இங்க வந்து நின்று இருக்கீங்க. இப்படி அடிக்கிற வெயில்ல இங்க வந்து நிக்கிறீங்க அப்படின்னா உங்கள் ஒருவருக்கும் அந்த ஜனநாயக கடமையை நீங்க புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு தான் நீங்க வந்து நின்றுகிட்டு இருக்கிறீங்க. அதை நான் மனதார உள்ளபடியே பாராட்டுறேன். தலைவர் வந்து மிகுந்த மகிழ்ச்சி அடைவார் இதெல்லாம் பார்க்கும்போது. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இன்றைக்கு நீங்கள் செய்யக்கூடிய இந்த பணி அப்படிங்கிறது வெறும் ஓட்டுக்காக கிடையாது, உங்களுடைய அடுத்த தலைமுறை நாட்டுக்கான பணி அப்படிங்கிறத நீங்க மறந்துடாதீங்க. இந்த பணியை சீரும் சிறப்புமாக செய்து இந்த குளறுபடிகளை எல்லாம் தாண்டி ஒவ்வொரு விரல்களிலும் மை வைக்கப்பட வேண்டும். அதற்கு பாலமாய் தமிழக வெற்றி கழக தோழர்கள் இருக்க வேண்டும். 2026 தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் ஆட்சி கட்டிலில் அமர்வதற்கும் தலைவர் Thalapathy அவர்கள் முதல்வராக அமர்வதற்கும் இன்றிலிருந்து நாம் உழைக்க வேண்டும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன், நீங்க எல்லா இடங்களுக்கும் போங்க, அதை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். எல்லா இடங்களுக்கும் போங்க. இந்த மற்ற கட்சிக்காரர்கள், குறிப்பாக இந்த திமுக, பாஜக போன்ற கட்சிகள்லாம் நம்மளை பார்த்து சின்ன பசங்க என்ன பண்ண போறாங்க, சின்ன பசங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னுவாங்க. தெளிவா சொல்றேன், மறுபடியும் சொல்றேன், சொல்லிக்கிட்டே இருப்பேன். இந்த சின்ன பசங்க 2026 தேர்தலில் உங்கள் ஆட்சிக்கு முடிவு எழுதி எங்கள் தலைவரின் நல்லாட்சிக்கு துவக்க எழுதுவோம்.
அதட்டல்கள், மிரட்டல்கள், மிரட்டல்கள் வந்தாலும் ஓய மாட்டோம். தேர்தல் களத்தில் உங்கள் கதை முடிக்காமல் ஒரு நாளும் ஓய மாட்டோம் என்பதை மட்டும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.